கடகராசிக்கார அன்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro Chinnadurai, புலிமிசை கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் Tamil மாதங்களில் இரண்டாவது மாதம் வைகாசி மாதம் கடகராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட கிரக நிலைகள் இருக்கிறது, அதனால் என்ன பலன்கள் ஏற்படும், இந்த மாதம் செய்யக்கூடிய வழிபாடுகள் என்ன, parigarangal என்ன, இந்த மாசத்திலே எந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணும், எதை செய்யலாம் என்பதையெல்லாம் பற்றி இந்த வைகாசி மாதம் கடகராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் ஏற்படும் என்பதை பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இதுபோன்ற தொடர்ந்து Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் ஜோதிட தகவல்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro Chinnadurai சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அதாவது சூரியன் ரிஷப ராசியில சஞ்சரிக்கக்கூடிய காலம்தான் இந்த வைகாசி மாதம். இந்த வைகாசி மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் அக்னி நட்சத்திர தோஷம் இருக்கிறதுனால வீடு சம்பந்தமாக கிரக ஆரம்பம், கிரக பிரவேசம், வாசல் கால் வைக்கிறது, ஒட்டு ஓட்டுறது, இந்த மாதிரி வீடு கும்பாபிஷேகம், பால் காய்ச்சறது, இந்த மாதிரியான வீடு சம்பந்தமான எந்த வேலையும் செய்யக்கூடாது வைகாசி மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் அக்னி நட்சத்திர தோஷம் இருக்கிறதுனால. இந்த வைகாசி மாதம் 4ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சி. அதாவது பார்த்திங்கன்னா திருக்கணிதப்படி 18/5/2025 வைகாசி மாதம் 4ஆம் தேதி ராகு மீனத்திலிருந்து கும்பத்துக்கும் கேது கன்னியிலிருந்து சிம்மத்துக்கும் பெயர்ச்சி ஆகிறார். அது ராகு கேது பெயர்ச்சியாக தனியாக பார்ப்போம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த வைகாசி மாதம் 21ஆம் தேதி வாஸ்து நாள். வீடு கட்டுவதற்கு கிரக அதாவது மனை கொள்வதற்கு, கிரக ஆரம்பம் செய்வதற்கு, வீடு மனை கொள்வதற்கு சிறப்பான நாள். வருஷத்துலேயே 8 நாள் தான் வரும். இந்த வைகாசி மாதம் வாஸ்து நாள் இருக்கு. அன்றைய தினம் வீடு மனை கொள்வதற்கு, கிரக ஆரம்பம் செய்வதற்கு சிறப்பான நாள். அடுத்ததாக வைகாசி 26ஆம் தேதி பார்த்தீங்கன்னா வைகாசி விசாகம். அன்றைய தினம் அதாவது முருகன் பிறந்த நட்சத்திரமே பார்த்தீங்கன்னா விசாக நட்சத்திரம் தான். அன்றைய தினம் வைகாசி விசாகத்தன்று புனித நீராடல், கடலில் போய் நீராடுறது, இல்லைன்னா ஆற்றுலையாவது நீராடி புனித நீராடும் போது அன்றைய தினம் நம்ம புனித நீராடும் பொழுது நம்மளுடைய சகல தோஷங்களும் விலகும். அதே போல் பார்த்திங்கன்னா அன்றைய தினம் விரதம் இருந்து முருகப்பெருமானையும் துர்காதேவியையும் வழிபாடு செய்யும் பொழுது நம்மளுடைய தொழில் சம்பந்தமான பிரச்சனைகள் தீரும், தொழிலிலே வெற்றி கிடைக்கும். அதே போல் வியாபாரம் பெருகும், நினைத்த காரியங்கள் கைகூடும், வெற்றி அதாவது ஏதாவது ஒரு விஷயம் தொழில் வேலை இல்லை, இல்லை தொழில் சம்பந்தமான பிரச்சனை, இதுக்கெல்லாம் சரியான விரதம் இருந்து அன்றைய தினம் வழிபாடு செய்யும் பொழுது அது அனைத்தும் சரியாகும் வைகாசி விசாகத்தன்று. ஆக இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த வைகாசி மாசத்திலே கடகராசியை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்த அதிபதி, வாக்கு, தனம், குடும்பம், வருமானம் அப்படின்னு சொல்லக்கூடிய 2ஆம் இடத்த அதிபதி சூரியன் 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில் இருக்கார். லாபஸ்தானம் அப்படின்னா எதை தொட்டாலும் லாபம். 11ஆம் இடம் லாபஸ்தானம், மூத்த சகோதர ஸ்தானம், சித்தப்பா ஸ்தானம், அபிலாஷைகள் பூர்த்தி ஆகக்கூடிய இடம். நம்ம என்னெல்லாம் நினைக்கிறோமோ அதெல்லாம் நடக்கக்கூடிய இடம் 11ஆம் இடம். அப்போ இந்த 2ஆம் இடத்த அதிபதி 11ல் இந்த மாதம் ஃபுல்லாக சஞ்சரிப்பது, 2, 11 எப்பெல்லாம் சம்பந்தப்படுதோ எதிர்பாராத தனவரவு, எதிர்பாராத லாபம், எதிர்பாராத அதிர்ஷ்டம், எதிர்பாராத நன்மை, இந்த மாதிரியான ஒரு எதிர்பாராத திடீர் சர்ப்ரைஸ் கொடுக்கக்கூடிய தனலாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதாவது கடன் கேட்ட இடத்துல கடன் கிடைக்கிறதோ அல்லது உங்களுடைய பணம் வராத கடன் வந்து சேரக்கூடிய அமைப்போ, பொருளாதார சம்பந்தமான ஒரு பெரிய நன்மை இருக்கும். பொதுவாக நம்ம ஜனன ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா, அப்போ குழந்தை பிறக்கும்போது லக்கணம் அமைக்கும்போது லக்கணத்துக்கு 11ஆம் இடத்துல சூரியன் வைப்பாங்க. சூரியனை கண்ட பனி போல எந்த தோஷம் இருந்தாலும் அந்த விலகி தரும். அதனால இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல சூரியன் சஞ்சரிக்கிறதுனால எவ்வளோ தோஷம் இருந்தாலும் அனைத்தும் விலகி நன்மைகள் அதிக அளவில் நடைபெறும். தந்தை வழி அனுகூலங்கள் இருக்கும், அரசாங்க வழி அனுகூலங்கள் இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா 11ஆம் இடத்துல சூரியன் சஞ்சரிக்கிறது அபிலாஷைகள் பூர்த்தி, ரொம்ப நாளாக நடக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிற காரியமும் நடக்கும். மூத்த சகோதர வழியாக உங்களுக்கு உதவிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு. தந்தை அவ சித்தப்பா பெரியப்பா இருக்காங்க இல்லையா, அவங்க வழியாலையும் சில நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்த அதிபதி. 3ஆம் இடங்கிறது என்ன? இளைய சகோதர ஸ்தானம், முயற்சி ஸ்தானம், வெற்றி ஸ்தானம், ஒப்பந்தம், கையெழுத்து எல்லாம் சொல்லக்கூடிய இடம். 3க்கும் 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அயன சயன போகஸ்தானம், விரயஸ்தானம், வெளிநாடு சம்பந்தமான ஸ்தானம். இந்த 3க்கும் 12க்கும் உடையவர் யார் அப்படின்னா புதன். புதன் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறார். எத்தனாம் தேதி வரைக்கும்னா 9ஆம் தேதி வரைக்கும். 10ஆம் இடங்கிறது என்ன? தொழில், புகழ், அந்தஸ்து, கௌரவம்னு சொல்லக்கூடிய இடம். பொதுவாக 3, 10 சம்பந்தப்பட்ட தொழில் சம்பந்தமான ஒப்பந்தம், தொழில் சம்பந்தமான கையெழுத்து, தொழில் சம்பந்தமான ஒரு முயற்சி வெற்றி கிடைக்கக்கூடிய அமைப்பு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 12ஆம் இடத்ததிபதியும் அவர் தான் இல்லையா? 12ஆம் இடத்ததிபதி 10ல் இருக்கார் அப்படின்னா தொழில் சம்பந்தமான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் செய்யக்கூடிய அமைப்பு, செலவு செய்யக்கூடிய அமைப்பு, தொழிலுக்காக செலவு செய்யக்கூடிய அமைப்பாக இருக்கும். 9ஆம் தேதிக்கு பிறகு அவரும் 11ஆம் இடத்துல சூரியனோடு சேர்ந்து புத ஆதித்ய யோகமாக சஞ்சரிக்க போகிறார். அப்போ 3ஆம் இடத்ததிபதியும் 12ஆம் இடத்ததிபதியும் 11ஆம் இடத்துல சஞ்சரிப்பது யோகம், லாபம். அதாவது கமிஷன், ஏஜென்சி இந்த மாதிரியான தொழில் இருப்பவர்களுக்கு யோகம். புதன் சம்பந்தப்பட்ட ஆசிரியர், வக்கீல் இந்த மாதிரியானவங்களுக்கு யோகம். அதே போல் பார்த்தீங்கன்னா புதனுடைய காரகத்துவம் ஸ்டேஷ்னரி கடை வச்சிருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு எல்லாமே யோகமான காலமாக இருக்கும். அதே போல் தாய்மாமன் வழி அனுகூலங்கள், ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். 11ஆம் இடத்துல இருந்து 23ஆம் தேதி மீண்டும் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல போய் ஆட்சி பெற்று சஞ்சரிக்க போகிறார் புதன். அப்போ பொதுவாக ஆட்சி உச்சம் பெற்ற கோளுக்கு மறைவுங்கிறது இல்லையே, இல்லை தானே. அப்போ 12ஆம் இடத்துல குரு இருக்கார். குருவோடு சேர்ந்து புதன் ஆட்சி பெற்று சஞ்சரிக்க போகிறார் 23ஆம் தேதிக்கு பிறகு. அப்போ புதனும் உங்களுக்கு 10, 11, 12ஆம் இடத்துல சஞ்சரித்து அதிக அளவில் நன்மைகளை தரப்போகிறார் கடகராசியை பொறுத்த வரைக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 4ஆம் இடம் வீடு, வண்டி, வாகனம், மனை, தாயார், சொத்து சுகஸ்தானத்துக்கு அதிபதியும், 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானம், மூத்த சகோதரஸ்தானம், 11ஆம் அபிலாஷைகள் பூர்த்தியாகக்கூடிய இடம். இந்த 4க்கும் 11க்கும் கூடியவர் யாருன்னா சுக்கிரன். சுக்கிரன் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துல உச்சமாகி சஞ்சரிக்கிறார். எத்தனாம் தேதி வரைக்கும்னா 17ஆம் தேதி வரைக்கும். பொதுவாக உச்சம் அப்படின்னா 9ஆம் இடத்துல அதுவும் உச்சம். திரிகோணஸ்தானம், பாக்கியஸ்தானம், தந்தை ஸ்தானம், தொலைதூர பயணம், உயர்கல்வி ஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடம், நமக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டத்தை சொல்லக்கூடிய இடம். அங்கே போய் சுக்கிரன் உச்சமாகி சஞ்சரிக்கிறார். 4ஆம் இடத்த அதிபதி ஒரு கேந்திராதிபதி ஒரு திரிகோணத்தில் உச்சமாகி சஞ்சரிப்பது யோகம். 5ம் 9ம் மிஞ்சும் பொருள் தருன்னு சொல்லுவாங்க. 9ஆம் இடத்துல உச்சமாகி சஞ்சரிப்பது யோகம். 4ஆம் இடத்த அதிபதி வாகன தொழில், புதிய வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு, வாகனத்தை தொழிலாக செய்பவர்களுக்கு யோகம். அசையா சொத்துக்கள், உங்களுடைய அசையா சொத்துக்கள் நல்ல விலைக்கு விற்கக்கூடிய அமைப்பு, அல்லது அசையா சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு, வீடு கட்டக்கூடிய அமைப்பு. சுக்கிரன் வந்து வீடு கட்டக்கூடிய கிரகம். காலி நிலத்துக்கு அதிபதி செவ்வாய்னா வீட்டுக்கு அதிபதி வந்து சுக்கிரன். அப்போ வீடு கட்டக்கூடிய அமைப்பு, கிரக பிரவேசம், சுப நிகழ்ச்சிகள், திருமணம், இது மாதிரியான அனைத்து விதமான சுப நிகழ்ச்சிகளும் நடக்கக்கூடிய அமைப்பு. அது அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அவர் தான் 11ஆம் இடத்த அதிபதியும். 11ஆம் இடத்த அதிபதி 9ல உச்சமாக இருக்காருன்னா 9 இப்போ எப்படி 2, 11 சம்மந்தப்பட்டால் பொருளாதார எதிர்பாராத நன்மை நடக்குதோ அதே போல தான் 9, 11 சம்மந்தப்படும் பொழுதும் பொருளாதார சம்பந்தமான எதிர்பாராத நன்மை, எதிர்பாராத அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். திடீர் தனலாபம், இந்த மாதிரியான யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். மறுபடி 17ஆம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறார். தொழில், புகழ், அந்தஸ்து, கௌரவம்னு சொல்லக்கூடிய இடத்துல, அதுவும் அதை விட யோகம். தொழில் இல்லை லாபம், ஒரு பதவி, புகழ், அந்தஸ்து, உயர்வு கிடைக்கக்கூடிய அமைப்பு, ஒரு பொறுப்பு கிடைக்கக்கூடிய அமைப்பு, பதவி கிடைக்கக்கூடிய அமைப்பு, பதவியிலே உயர்வு கிடைக்கக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரியான யோகத்தை செய்யக்கூடிய அமைப்பு, மாமியார் வழி அனுகூலங்கள், ஆதாயங்கள்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். சுக்கிரன் 10ஆம் இடத்துல 17ஆம் தேதிக்கு பிறகு சஞ்சரிக்கும் பொழுது ஆக சுக்கிரனும் அற்புதமான பலன்களை தர இருக்கிறார். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 5, 10க்கு உடையவர் செவ்வாய். 5ஆம் இடம் புத்திரஸ்தானம், புத்திஸ்தானம், சிந்தனை, செயல்திறன், பதவி, விளையாட்டெல்லாம் சொல்லக்கூடிய இடம். 10ஆம் இடங்கிறது தொழில், புகழ், அந்தஸ்து, கௌரவத்தை சொல்லக்கூடிய இடம். இந்த 5க்கும் 10க்கும் கூடிய செவ்வாய் உங்க ராசியிலே சஞ்சரிக்கிறார். பொதுவாக யோகாதிபதி கடகராசியை பொறுத்த வரைக்கும் 5க்கும் 10க்கும் உடையவர் இல்லையா? அப்போ யோகாதிபதி ராசியில சஞ்சரிப்பது யோகம். ஆனால் நீச்சமாகி சஞ்சரிக்கிறார். எத்தனாம் தேதி வரைக்கும்? 23ஆம் தேதி வரைக்கும் உங்கள் ராசியில நீச்சமாகி சஞ்சரிக்கிறதுனால அவருடைய பலனை சிறந்த முறையில் செய்ய முடியாது. 5ஆம் இடங்கிறது என்ன? புத்திரஸ்தானம். அப்போ குழந்தை பிறப்பு, திருமணம், காதல் ஸ்தானம், காதல் ஏற்படக்கூடிய அமைப்பு, காதலில் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு, பூர்வீக சம்பந்தமான யோகம். அதே போல் பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்த அதிபதி ராசியில் சஞ்சரிப்பது புகழ், அந்தஸ்து, கௌரவம் உயரக்கூடிய அமைப்பு. ஆக 23ஆம் தேதி வரைக்கும் செவ்வாய்க்கிழமையிலேயே முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் பொழுது அனைத்து விதமான யோகங்களும் பெறலாம். இந்த 23ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல சஞ்சரிக்க போகிறார். 2ஆம் இடங்கிறது என்ன? வாக்கு, தனம், குடும்பம், வருமான ஸ்தானத்தில். அப்போ 10ஆம் அதிபதி 2ல சஞ்சரிக்கிறது தொழில் சம்பந்தமான வருமானம், தொழில் சம்பந்தமான அனுகூலங்கள், தொழில் சம்பந்தமான வளர்ச்சி, குடும்ப மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய அமைப்பு, குடும்பத்திலே சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் நடக்கக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி அசையா சொத்துக்கள் மூலமாக வருமானம் பெறக்கூடிய அமைப்பு. செவ்வாய் வந்து அசையா சொத்து. அப்போ இந்த மாதிரியான யோக பலன்களை சொல்லலாம். அப்போ 5ஆம் இடத்து அதிபதி 2ல இருக்கார் அப்படின்னா 5ஆம் இடங்கிறது பதவி, ஒரு பதவி, பொறுப்பு, இது மாதிரிலாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, விளையாட்டு போட்டிகளில் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரியான யோக பலன்களை சொல்லலாம். கல்வி வளர்ச்சி இருக்கும். சுடுசொல்களை மட்டும் கொஞ்சம் தவிர்க்கணும். ஏன்னா 2ல செவ்வாய் இருக்கும்போது கோபமான வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாது. பாக்கி இருக்கக்கூடிய எல்லாமே பாசிட்டிவாக நடக்கும் கடகராசியை பொறுத்த வரைக்கும். பொதுவாக இந்த மாதம் பார்த்தீங்கன்னா கடகராசியை பொறுத்த வரைக்கும் 11ல சூரியன், அது 11ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறது மிக அற்புதமான, சூரியனை கண்ட பணி போல அனைத்து துன்பமும் விலகும். அடுத்ததாக 9ஆம் இடம் 17ஆம் தேதி வரைக்கும் 9ஆம் இடத்துல சுக்கிரன் உச்சம். அது அதை விட லாபம், அதாவது பார்த்தீங்கன்னா பாக்கியம், அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. இந்த அஷ்டமச்சனி முடிஞ்சதுக்கு அப்புறம் கடகராசிக்கு ஒரு அதிர்ஷ்டகரமான மாசமாக இந்த வைகாசி மாதம் அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.